அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஹாப்பி கிளப் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். இது நம்ம திருப்பூர் கம்பெனிங்க. ஃபுல் ஆஃபீஸும் வந்து அங்கே இருக்குது. இவங்க வந்து நிறைய பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம வந்து பார்த்துருக்கோம். பிடிஎஃப் நம்ம ஓப்பன் பண்ணி காட்டுறோம். ஸோ ஃபஸ்ட் நம்ம டேஷ்போர்ட் பார்த்துருவோம். நம்ம ஐடி போட்டாச்சு, ஒரு 2 டேஸ் ஆச்சு. இதில் எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது நமக்கு நான் 1000 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணேன். ஸோ ஜாயின் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் 10,000 பிளானா 5000 பிளானா எடுத்துக்கலாம் சொல்லி நான் வந்து முடிவு பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் முடிவு பண்ணிக்கோங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே, 1000 ருபீஸ் கட்டி உள்ள வந்து பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அது நமக்கு வந்து நோ ஒர்க் நோ டாஸ்க்குங்க, எந்த டாஸ்க்கும் கிடையாது இதில். ஓகேவா, அதான் பெஸ்ட்டு. ஆட்டோமேட்டிக்காக பாருங்க, டுடே ஏர்னிங்ஸ்னு சொல்லி வந்துட்டு இருக்கு. அதுவும் டோட்டல் ஏர்னிங்ஸ் சொல்லி வந்துட்டு இருக்கு. ஸோ கேஷ் வாலெட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி வந்துட்டு இருக்கு. ஓகேவா, ஸோ இதெல்லாம் பார்த்துக்கலாம். டேரக்ட் ரெஃபர் பண்ணால் 1000 ரூபா பிளானே டேரக்ட் ரெஃபர் பண்ணால் 50 ரூபா. ஸோ லெவல் கமிஷன் டெய்லி நமக்கு ஆட் ஆகும். உங்கள் 4 ரூபா 50 காசு சொல்லி ஆட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இது பார்த்துக்கோங்க, 9 ருபீஸ் வந்து வந்திருக்கு. ஸோ டோட்டல் அதாவது ப்ராஃபிட் ஷேர், அதாவது நமக்கு டெய்லி செல்ஃப் இன்கம் 15 ரூபா டெய்லி 1000 ரூபா பிளான் ஜாயின் பண்ணலாம். இங்கே டோட்டல் இன்கம் ப்ராஃபிட் ஷேர்னு சொல்லி 30 ரூபா வந்து வந்துருச்சு. ஓகேங்களா, டோட்டல் இன்கம் 89 ரூபா வந்து வந்திருக்கு. நிறைய ஒரு புதுசாகவே இருக்குது. மற்ற கான்செப்ட்லாம் பார்க்கும்போது இது கொஞ்சம் புதுசாகவே இருக்குது. நமக்கு வந்து ஒர்க்கே கிடையாது, எந்த ஒர்க்கும் கிடையாது. நம்ம பணம் இன்வெஸ்ட் பண்ணிட்டா போதும், அதுக்கப்புறம் வந்து நமக்கு பேமெண்ட் வந்து வந்துகிட்டே இருக்கும். இது வந்து இ-காம் சைட்டு கொண்டு வர போகிறாங்க. அதாவது இப்போ வந்து ப்ரீ லான்ச்சிங் மாதிரி இந்த கம்பெனி. ஓகேவா, ஹாப்பி கிளப்ன்றது ப்ரீ லான்ச்சிங் தான். அதுக்கப்புறம் ரியல் வெர்ஷன் வந்து வரப்போகுது. அதாவது அது எப்போ வரும் அப்படின்னா புது வருஷம் அன்றைக்கி, ஓகேவா, ஜனவரி அன்றைக்கி வந்து நியூ காமர்ஸ் சைட்டோட வந்து வரப்போகுது. அதுலேயும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு வர போகிறாங்க. இ-காம் சைட்னாவே தெரியும், எல்லாமே வந்து மொபைல் ரீசார்ஜ் முதல் கொண்டு எல்லாமே ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே வந்து இருக்கும் நமக்கு இல்லையா. அந்த மாதிரி வந்து ஜனவரிலேருந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதுக்காக இப்போது மக்கள் சக்தியை உருவாக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் ரேட் பண்ணி இப்போ வருமானம் கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா. இது அது மட்டும் இல்லாமல் கம்பெனி வந்து கார்மெண்ட் கம்பெனி வச்சுருக்காங்க. நிறையா ரியல் எஸ்டேட்ஸ், அதே மாதிரி சில விஷயங்கள், அந்த பாஸ் விஷயங்கள்லாம் வந்து வச்சுருக்காங்க. அதில் அதன் மூலிமா அந்த ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் இந்த இப்போ வந்து இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் இருக்குது. நிறைய மக்கள் ஜாயின் பண்ணிட்டு வராங்க. டெய்லி வந்து நமக்கு மீட்டிங் நடக்குது. சரிங்களா, மீட்டிங் வந்து நடக்குது. மீட்டிங்லாம் வாங்க, நம்ம டெலிகிராம் சேனலில் நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலாம்னு ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம மீட்டிங் லிங்க்லாம் போடுவோம். அதில் நீங்கள் மீட்டிங் கண்டக்ட் பண்ணி கான்டாக்ட் இது பண்ணிக்கலாம். ஓகே, மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா. ஓகே, எந்த அளவுக்கு வந்து பிஸ்னஸ் கான்செப்ட் வந்து ரியலாக கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ நிறைய பிஸ்னஸ் வந்து நம்ம ஆன்லைன் பிஸ்னஸ்னாவே ஓன் ரிஸ்க்குங்க. எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, உண்மையான கம்பெனியோ பொய்யான கம்பெனியோ, ஆனால் ஓன் ரிஸ்க் எடுத்து வரணும். வந்து பார்த்தா நமக்கு வந்து லாபங்கள் நிறைய கிடைக்கும். ஸோ மற்றவங்க மாதிரி நாங்கள் வந்து பொய்யான வாக்குறுதிகள் கொடுக்கறது கிடையாது. ஆன்லைன் பிஸ்னஸ்னால் ஓன் ரிஸ்க்கு, அந்த ஒரு விழிப்புணர்வை நம்ம மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா. ஏன் அதனால் சொல்கிறோம், அதாவது எப்படி வருமானம் தருவாங்கன்னு சொல்லி நம்ம கையில் இல்லை, எல்லாமே கம்பெனி கையில் தான் இருக்குது. ஓகேவா. நம்ம இது வரைக்கும் பல கம்பெனியில் ட்ராவல் பண்ணி பார்த்துட்டோம். எல்லா கம்பெனியும் வந்து ஒவ்வொரு வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து அதை நிறைவேற்றும் போது ஒரு 6 மாதம் 3 மாதம் கூட நிப்பாட்ட தாக்கு பிடிக்க மாட்டாங்க, போயிடுறாங்க. ஆனால் இந்த கம்பெனி தாக்கு பிடிக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பிளான். இதை பற்றி நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா. அதாவது டபுளாக ஏர்ன் பண்ண ஏர்ன் பண்ணால் வீட்டாக பண்ணணும், அது உள்ளுக்குள்ளே மணி ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இ-காம் சைட்டை உருவாக்கும் போது அது மூலிமா ஒரு மொபைல் ரீசார்ஜ் பண்ணாலும் அதிகமான ரெவன்யூ வந்து கம்பெனிக்கு ஜென்ரேட் ஆகும், ப்ராஃபிட் கிடைக்கும். ஓகேவா. இப்போ நம்ம மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறோம், ஜிபே ஃபோன் பேலாம் பாருங்கள், இப்போலாம் அமௌண்ட் பிடிப்பாங்க, 3 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி சார்ஜஸ்லாம் போகுது. எல்லாம் நோட் பண்ணிக்கலாம் தெரியல. அதாவது ஃப்ரீயாக ஒரு இலவசமாக பயன்படுத்த விட்டு அதுக்கப்புறமா வந்து சின்ன சின்ன சார்ஜஸ் போட்டால் அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு இதெல்லாம் போகும். இதெல்லாம் நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ணிங்களா?
நோட் பண்ணலாம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க சரியா? ஜிபே ஃபோன்பேலாம் ஆரம்பத்தில் நமக்கு வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருந்தாங்க இல்லையா? இப்போ பாருங்கள், அதில் மொபைல் ரீசார்ஜ் எதுக்கு எடுத்தாலும் இப்போ ஜிபே ஃபோன்பே தான். மக்கள் தவிர்க்க முடியாத ஒன்றா மாறி போச்சு ஜிபே ஃபோன்பேலாம், ஓகேவா? ஆனால் அதில் நிறைய கண்டிஷன்ஸும் கொண்டு வந்துட்டாங்க. அதில் கொஞ்சம் மனுஷன் மட்டும் இதாகிடுச்சு. நிறைய ஆப் வந்துருச்சு இப்போ அதெல்லாம் அந்த மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு ஜியோ சிம் கூட பாருங்கள், நமக்கு இலவசமாக பயன்படுத்த விட்டு இப்போலாம் பார்த்தீங்கன்னா சார்ஜ் அதிகமாக போட்டிருக்காங்க. ஸோ இவங்களும் அதே மாதிரி நமக்கு மக்கள் growth உருவாக்குறாங்க, அது மூலியமாக வருமானத்தை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து நமக்கு வருமானம் தராங்களா? கிடையாது. இவங்களும் வந்து வருமானத்தை கொடுத்துட்ருக்காங்க. நம்ம இப்போ 1000 ரூபா போட்டாவே நமக்கு வந்து ஒரு 15 ரூபா டெய்லி கிடைக்குதுன்னா அது நல்ல விஷயம் தானே, ஓகேவா? ஓகே, பார்த்துக்கோங்க. இந்த பிஸ்னஸில் நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்குண்டான லிங்க் எல்லாமே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குங்க, சரிங்களா? ஸோ இப்போ வந்து இந்த ஆப்ஷன்ஸ்குள்ளே போயிடுறோம். என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ கம்பெனிக்குள்ள வந்தாவே ஹாப்பி கிளப்னு சொல்லி இதை கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு கம்பெனியோட இதெல்லாம் வந்து ஓவராலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ப்ராஜெக்ட் என்ன, பிஸ்னஸ் பிளான் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாமே ஓவராலாக பார்த்துக்கலாம். ஸோ நாமளும் வந்து நம்ம சார்ட் மூலியமாக சொல்லியிருக்கோம். நம்ம டெலிகிராம் சேனலில் நம்ம சார்ட்டு இன்னும் வந்து விளக்கமாக கொடுத்துருப்பேன், ஓகேவா? அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதில் ஐடி ஆக்டிவேட் பண்ணுறதும் நான் சொல்லியிருப்பேன் போன வீடியோலேயே, அதெல்லாம் வந்து பார்த்து பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம சொல்ல இது இருக்காது. உங்கள் அப்ளைன் மூலியமாக ஐடி ஆக்டிவேட் பண்ணிக்கலாம், நீங்களே ஐடி ஆக்டிவேட் பண்ணிக்கலாம், ஓகேவா? அதாவது வாலெட்ன்ற ஆப்ஷனில் போயிட்டு டெபாசிட் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து வரக்கூடிய ஸ்கேனருக்கு நீங்கள் அமௌண்ட் அனுப்ப போகிறீங்க. ஸோ கம்பெனி பார்த்துட்டு அதை அப்ரூவ் பண்ண போகிறாங்க. 1 ஹவர் அப்ரூவ் பண்ணிடுவாங்க. அப்ரூவ் பண்ண வாட்டி நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ண இதுக்குள்ளே வந்துட்டு இங்கே வந்து யூஸ் ஐடி ஆக்டிவேஷன் சொல்லி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல அவங்க அப்ரூவ் பண்ணாங்கன்னா இந்த இடத்துல மணி லோட் ஆகிருக்கும். வந்து அமௌண்ட் என்ன லோட் ஆயிருக்கோ அந்த அமௌண்ட்டை போட்டு நீங்கள் வந்து உங்கள் யூஸ் நம்பர் போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆகிடும். ஸோ உங்கள் டவுன்லைனுக்கும் நீங்கள் இதே மாதிரி ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துக்கலாம். நீங்கள் யாருக்கு வேணால் ஐடி ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கலாம், உங்கள் கையில் இருக்குது, ஓகேவா? அதாவது அவங்கவுங்களே கூட ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். உங்கள் டவுன்லைனுக்கு நீங்களே கூட நீங்கள் அவங்ககிட்ட பணம் வாங்கிட்டு கூட நீங்கள் வந்து கட்டி நீங்கள் வந்து அவங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் அவங்கவுங்க பண்ணுறதாங்க பெஸ்ட்டு, ஓகேவா? அவங்கவுங்க பண்ணால் தான் பெஸ்ட்டு. ஏன்னா அக்கௌண்ட்டில் ட்ரான்சாக்ஷனும் நம்பர் ஆஃப் ட்ரான்சாக்ஷன் அதிகமாகுது. அதனால் வந்து பெரிய இஷ்யூஸ்லாம் நடக்குது. அதனால் அவங்கவுங்களே பண்ணால் பெனிஃபிட்டாக இருக்கும். ஈஸி தான், ஓகேவா? நீங்கள் அவங்க கம்பெனி அமௌண்ட் அனுப்பினா இங்கே லோட் ஆகிடும். லோட் ஆகலாம் எங்கிட்ட கேளுங்க, நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவோம், ஓகேவா? நம்ம சொல்லி வந்து பணம் வைப்போம், அவ்வளோதான். ஆனால் ஒன் ஹவருக்குள்ளே நீங்கள் லோட் பண்ணிடுவாங்க. லோட் பண்ணிட்டா நீங்கள் வந்து என்ன அமௌண்ட் லோட் ஆகுதோ அதை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணி போட்டிங்கன்னா சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எந்த வேலையும் கிடையாது. அடுத்த நாள்லேருந்து உங்களுக்கு அமௌண்ட் ஆக ஸ்டார்ட் ஆகும். ஸோ நம்மள மாதிரி, சரிங்களா? ஸோ இதில் வந்து பேக்கேஜ்லாம் போட்டுருப்பாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா 5000 ரூபா பேக்கேஜாக இருந்துச்சு. இப்போ வந்து மக்களுக்காக 1000 ரூபா பேக்கேஜே பண்ணிட்டாங்க. நான் முதலே சொல்லியிருப்பேன், போன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், சரிங்களா? 5000 ரூபா பிளான் தான் முதல்ல ஸ்டார்டிங். இப்போலாம் 1000 ரூபா பிளானே வந்துச்சு. 1000 ரூபா ஜாயின் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் 5000 ரூபா கட்டலாமா நம்ம சொல்லி நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம், சரிங்களா? ஓகே, அதாவது புதன்கிழமைனா நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். இந்த கான்செப்ட்டில் இங்கே எல்லாமே கொடுத்துருப்பாங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் மினிமம் 300 ரூபா இருந்தால் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம், ஓகேவா? மினிமம் 300 ரூபா இருந்தால் நீங்கள் விட்ராவல் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நிறைய ஆஃபர்ஸும் வந்து விட்டுருந்தாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் சொல்லி 25/8லேருந்து 10/9 வரைக்கும் ஆஃபர்ஸ்லாம் விட்டுருந்தாங்க. இது லாஸ்ட் ஆஃபர் முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன ஆஃபர் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அதெல்லாம் கேட்டு நாங்கள் சொல்கிறோம் அடுத்த வீடியோவில், சரிங்களா? ஸோ இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அதான் பெஸ்ட்டான சேல். இது நல்ல கம்பெனி. ஸோ இன்கமில் என்னென்ன ஆப்ஷன்ஸ்க்கும் பார்த்துக்கோங்க. டீமில் எத்தனை பேர் டீம் வந்திருக்காங்க, ஸோ லெவல் வியூலாம் நீங்கள் பார்த்துக்கலாம். இது 20 லெவல் இருக்குது, அதான் பெஸ்ட்டான ஒன்று. ஸோ மொத்தமாக வந்து இத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, என்ன ஆக்டிவேட் பண்ணாமல் இருக்காங்க. ஆக்டிவேட் பண்ண தெரியல கனெக்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து சொல்லி தரோம், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நம்ம ஓகேங்க, இது வந்து நமக்கு எந்த ஒர்க்கும் கிடையாது, அமௌண்ட் ஆட் ஆகிட்டே இருக்கும். ஸோ பயன்படுத்திக்கோங்க, இது பண்ணிக்காதீங்க, மிஸ் பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி எங்களோட பிஸ்னஸ், எங்களோட டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் நிறைய பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், எல்லாமே ஓன் ரிஸ்க் தான் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நாங்கள் சொல்லி தருவோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹாப்பி கிளப் பற்றி நாங்கள் இதில் நம்ம டெலிகிராம் சேனல் போட்டிருப்போம். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஹாப்பி கிளப்னு சொல்லி நம்ம இமேஜை கிரியேட் பண்ணி போட்டிருப்போம். இந்த இமேஜை பார்த்தாவே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பேக்கேஜ், கம்பெனியில் இருக்கக்கூடிய பேக்கேஜ் 1 lakh package வரைக்கும் இருக்குது. நான் 20,000 வரைக்கும் தான் போட்டிருக்கேன். சரியா? இதெல்லாம் பார்த்துக்கோங்க. எவ்வளோ இன்கம் கிடைக்குன்னு போட்டிருக்கேன், எவ்வளவு டேரக்ட் ரெஃபர் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும் போட்டிருப்பேன். ரெஃபர் பண்ண கட்டாயம் கிடையாது, பண்ணினா இதெல்லாம் ஒன் டைம் கமிஷனாக கிடைக்கும். அது போக அவங்க வந்து டெய்லி டாஸ்க் பார்க்குறாங்களா, டெய்லி டாஸ்க் கிடையாது, இல்லை ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக லெவல் இன்கம் ஆட் ஆகும் 20 லெவலுக்கு. ஓகேவா? 20 லெவலுக்கு வந்து இன்கம் ஆட் ஆகும். ஸோ பெனிஃபிட் எல்லாத்துக்குமே பெனிஃபிட் தான், பயன்படுத்திக்கோங்க. மிகப்பெரிய டீம் வளர்ந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய வருமானங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? எல்லாமே டெய்லி கிடைக்கும். Level income 20 level income daily கிடைக்கும். சரிங்களா? அது இல்லாமல் direct referral commission one time கிடைக்கும். டேரக்ட் ரெஃபரல் கமிஷன் எப்படி தராங்கன்னா, அவங்க நம்ம கீழே உள்ளவங்க எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அதில் வந்து 5% அந்த மாதிரி ஒதுக்கிருக்காங்க. சரிங்களா? எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி 5% சொல்லி ஒதுக்கிருக்காங்க. 1 lakh invest பண்ணாங்கன்னா 5000 ரூபா ஒன் டைம். ஓகேவா? அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லி போட்டிருப்பேன், இந்த லிங்க்லாம் வந்து போட்டிருப்பேன். தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கோங்க, வாங்கி கூட பண்ணிக்கோங்க. நம்ம குரூப் லிங்க்கும் இருக்குது, எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த டெலிகிராம் சேனல் முக்கியமாக ஜாயின் பண்ணுங்கள். இதெல்லாம் நான் எல்லா கான்செப்ட் பற்றி போட்டுருப்பேன். சரிங்களா? அது இல்லாமல் நம்ம ஜாயின் பண்ண மக்களுக்கு தனியாக ஒரு குரூப் இருக்குது. அது அங்கே வந்து என்னென்ன டவுட் கேட்கணும் எல்லாமே சொல்லிக் கொடுக்க முடியும் எங்களால். சரிங்களா? ஸோ நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் நாளை சந்திப்போம். நன்றி.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.